காலை வணக்கம். தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூளை கல்லாயிற்று. தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூளை கல்லாயிற்று. கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களேன். கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைதட்டி பாடுங்களேன். ஆமாங்க, காட்டுல ஒரு பெரிய யானை ஒன்று வாழ்ந்து கொண்டிருந்ததாம். அது என்னமோ அந்த யானைய அந்த காட்டுல உள்ள மிருகங்கள் எல்லாம் ஒதுக்கியே வச்சிருந்ததாம். காட்டுல உள்ள எந்த மிருகமும் அந்த யானை கிட்ட பேசுறதில்ல, பழகிறதில்ல. ஏன் அதுங்களோட குட்டிங்க கிட்ட கூட அந்த யானை கூட பழகக்கூடாது, பேசக்கூடாதுன்னு அந்த யானையை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சிருந்தாங்களாம். அந்த யானைக்கு ரொம்ப மனசு கஷ்டமா, தன்னை எல்லாரும் இப்படி ஒதுக்கி வைக்கிறாங்களேன்னு. ஆனாலும் அது பாட்டுக்கு தன்னுடைய வேலையை செய்து கொண்டு அமைதியா பொறுமையா வாழ்ந்து கொண்டிருந்ததாம். ஒரு நாள் அந்த காட்டுல அதிகமான மழை பெஞ்சதுனால அந்த காட்டுல வெள்ளம் வந்துருச்சாம். மிருகங்கள் அங்கங்க சிக்கி கொண்டதாம். என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த இடத்துல இருந்து நகரவும் முடியல. பசி ஒரு பக்கம், என்ன செய்யறதுன்னு யோசிச்சப்போதான் இந்த பெரிய யானையுடைய உதவிய நாடுனாங்களாம். வேண்டான்னு ஒதுக்கப்பட்ட அந்த யானையோடைய உதவியினால தான் எல்லா மிருகங்களும் சேஃபான ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துதான். இத்தனை நாள் அந்த யானையை ஒதுக்குனதுக்காக அந்த மிருகங்கள்லாம் யானை கிட்ட மன்னிப்பு கேட்டாங்களாம். அந்த யானைக்கும் இப்ப ரொம்ப சந்தோஷமா. இந்த காலை வேளையில நீங்களும் அப்படிப்பட்ட நிலையில இருக்கீங்களா? ஒதுக்கப்பட்டிருக்கிறீங்களா? சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று. இந்த காலை வேளையில ஒதுக்கப்பட்ட நிலையில ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கிற உங்களை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போறாருங்க. அது எல்லாருடைய கண்களுக்கும் ஆச்சரியமா இருக்க போகுதுங்க. இது கர்த்தராலே ஆயிற்றுன்னு சொல்லி நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்த போறீங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஒதுக்கப்பட்ட நிலையில ஒன்னுத்துக்குமே பிரயோஜனம் இல்லைன்னு தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. வீடு கட்டுகிறவர்கள் வேண்டாம் என்று தள்ளப்பட்ட கல்லுதான் ஆண்டவரே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று அப்பா, அது கர்த்தராலே ஆயிற்று என்று நாங்கள் வாசிக்கிறோமே. கர்த்தாவே, இன்னைக்கு ஒதுக்கப்பட்ட நிலைமையில தள்ளப்பட்ட நிலைமையில இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கொண்டுதான் கர்த்தாவே நீங்க பெரிய காரியங்களை செய்ய போறீங்கப்பா. அதை நீங்க செய்ய போறீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் இது கர்த்தராலே ஆயிற்று, ஏசப்பா தான் இந்த அற்புதத்தை செஞ்சாங்கன்னு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறாங்கப்பா. ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகளை கொண்டு நீ செய்ய போகிற காரியங்களை கண்டு எல்லாருடைய கண்களும் ஆச்சரியப்பட போகுது அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா நீங்க உயர்த்த போறீங்க அப்பா. வெக்கப்பட்ட அதே இடத்துல கர்த்தர் நீங்க உயர்த்த போறீங்கப்பா. உம்மை நன்றியோடு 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 கூட துதிக்கிறோம். கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். உமக்கு நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.